ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. الحمد لله. அல்லாஹு தாலாவுடைய பெரிய ஒரு உதவியின் காரணமாக ஒரு பரக்கத்தான பல ரஹ்மத்துகளை உள்ளடக்கியிருக்கக்கூடிய ஒரு துஹாவுடைய நேரத்தில் நாங்கள் எல்லாரும் உட்கார்ந்திருக்கிறோம். புகாரி ஷரீஃபில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் தான். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சொன்னாங்க, என்னுடைய தோழரான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு மூணு விஷயங்களை வசியத் செஞ்சுட்டு போனாங்க, உபதேசமாக சொல்லிட்டு போனாங்க. அந்த மூணையும் நான் மௌத்து வரைக்கும் விட்டதே கிடையாது. அதில் முதலாவது சொன்னாங்க, மாதத்துல மூணு நாள் நோன்பு நோக்கிறது, அதே மாதிரி தூங்குறதுக்கு முன்னால வித்திரு தொழுகை. மூணாவது ஒன்று சொன்னாங்க, லுஹாவுடைய நேரத்துல இரண்டு ரகாத் தொழுகிறது என்பதாக கூறினாங்க. அப்போ ஒரு மனிதன், அதுவும் ஒரு சஹாபி, மௌத்து வரைக்கும் இந்த விஷயத்தை பேணுதலாக செய்கிறாங்க என்று சொன்னா, அப்ப அந்த நேரத்துல எவ்வளவு முக்கியமான விடயங்கள் உள்ளடக்கிறீர்கள். அப்ப அவ்வளோ ஒரு சிறந்த ஒரு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் பரக்கத் நிரம்பின ஒரு லுஹாவுடைய நேரத்துல ஒரு மஸ்ஜிதில் நாங்க உட்கார்ந்திருக்கிறோம். என்னத்துக்கு உட்கார்ந்திருக்கிறோம்? இப்ப நாட்டுல போற பொலிட்டிக்கல் பிரச்சனைகள் சம்பந்தமா பேசுவதற்கா, அல்லது எங்களை அடுத்த எங்களோட தொழிலை எப்படி முன்னேற்றணும் எங்களை சம்பந்தமா பேசுவதற்கா, அல்லது உலகத்துல நடக்கிற பிரச்சனைகள் சம்பந்தமாக பேசுவதற்கா இங்க ஒன்று கூடியிருக்கிறோம்? கிடையாது. இந்த உலகத்துல வாழக்கூடிய நாங்க அல்லாஹ் ரசூலுடைய அந்த வழிகாட்டலை எப்படி எங்களோட வாழ்க்கையில அமுல்படுத்தணும் என்பது சம்பந்தமாக பேசத்தான் இங்க உட்கார்ந்திருக்கிறோம். அன்பானவர்களே, இங்க ஒரு சின்ன ஒரு கூட்டம் உட்கார்ந்திருக்கிறோம். வெளியில பெரிய ஒரு கூட்டம் காலையிலிருந்து இரவு வரைக்கும் சுத்தி கொண்டிருக்கிறாங்க. என்னத்துக்கு சுத்திட்டு இருக்கிறாங்க? நிறைய சம்பாதிக்கணும், ஏதாச்சும் வாழ்க்கையில சாதிச்சு கொள்ளணும், வீடு கட்டணும், ஒரு வாகனம் வாங்கணும், அதுக்கு ஏதாச்சும் ஏதோ செய்யணும் என்று சொல்லி முயற்சி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன, காசு கிடைச்சிட்டா நிம்மதி வந்துடும், கொஞ்சம் தொழில் அமைச்சு கொண்டுட்டா நிம்மதி வந்துடும், திருமணம் முடிக்காதவர் யோசிக்கிறாரு, திருமணம் முடிச்சிட்டா நிம்மதி வந்துடும் என்று சொல்லி எல்லாரும் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹு தஆலா சூரா அராஃப்ல சொல்கிறான், வலோ அன்ன அஹ்லல் குரா, ஒரு கிராமவாசிகள், ஒரு ஊர் மக்கள், ஆமனு வத்தகூ, அவங்க ஈமான் கொள்கிறார்கள், அல்லாஹ்வை பயந்து வாழ்கிறார்கள் என்று இருந்தால், லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த், வானம் பூமியுடைய பரக்கத்தை நாங்கள் அவர்களுக்கு திறந்து கொடுப்போம் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அப்ப அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய ரெண்டு நிபந்தனை, ஒன்று ஈமான், அல்லாஹ் மீது நம்பிக்கை கொள்ளணும். அல்லாஹ் மீது நம்பிக்கை கொள்வது என்று சொன்னால் என்ன? ஆமந்து பில்லா, அல்லாஹ்வை ஈமான் கொண்டேன், வ மலாயிகத்தி, அவனுடைய மலக்குமார்களை ஈமான் கொண்டேன், வ ருசுலிஹி, அவனுடைய ரசூல்மார்களை ஈமான் கொண்டேன், வ குதுபிஹி, அவனுடைய வேதங்களை ஈமான் கொண்டேன் என்று நாவால் மொழிவது கிடையாது.
ஆமன்து பில்லா, அல்லாஹ்வை ஈமான் கொள்கிறேன் என்று சொல்லி உள்ளத்தால மொழிய வேண்டும். அதை எங்களுடைய செயல்களின் மூலமாக வெளிப்படுத்த வேண்டும். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் உயிரோடு இருக்கிற காலத்தில் இதைத்தான் கூறினார்கள். இதன் பக்கம் தான் மக்களை அழைத்தார்கள். எப்படி அழைத்தார்கள்? கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹு, நீங்கள் அல்லாஹ் ஒருவன் தான் கடவுள், அல்லாஹ்வை தவிர கடவுள் இல்லை என்று சொல்லி நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள், வெற்றி பெறுவீர்கள். அப்ப அல்லாஹ் கடவுள் இல்லை, கடவுள் அல்லாஹ்வை தவிர கடவுள் யாருமே இல்லை என்பதனுடைய விளக்கம் என்ன? எல்லா தருணத்திலேயும் அல்லாஹ்வை தவிர நாங்க வேறு யாரும் மீதும் நம்பிக்கை வைத்து விடக்கூடாது. அப்ப ஒரு மனிதனுடைய உள்ளத்துல ஈமான் உறுதியாகாத வரைக்கும் வாழ்க்கையில பிரச்சனைகள், நெருக்கடிகள், கஷ்டங்கள் வார நேரத்துல அதை நாங்க தாக்கு பிடிக்க மாட்டோம். அப்ப நாங்க செல்லலாம், நாங்கெல்லாம் ஈமானோட தானே இருக்கிறோம், ஐந்து நேரம் தொழுகிறோம் தானே, நோன்பு நோக்கிறோம், மாதத்துல காசு இருக்கிறவங்க ஹஜ்ஜி போறாங்க, உம்ரா போறாங்க, குர்ஆனை நாங்க ஓதுறோம் தானே, அப்ப நாங்களும் முஃமின்கள் தானே. அப்படி கிடையாது. அல்லாஹு தஆலா முஃமின் என்று ஒரு மனிதனை எப்ப உறுதிப்படுத்துவான் என்று சொன்னால், முதலாவது அவருக்கு ஒரு எக்ஸாம் வைப்பான், ஒரு பரீட்சை வைப்பான். அந்த பரீட்சையில் அவர் சரியாக அந்த பரீட்சையில் அவர் பாஸ் ஆகிறாரோ, வெற்றி பெறுகிறாரோ, அவருக்கு தான் அல்லாஹு தஆலா சொல்கிறான், லா ஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த், வானம் பூமியுடைய பரக்கத்தை திறந்து கொடுப்போம். அப்ப எப்படியான சோதனைகள் வரும் அதையும் அல்லாஹு தஆலா சொல்கிறான். சூரா பக்ராவுல சொல்கிறான், வலனபுலுவன்னக்கும், உங்களை நாங்கள் சோதிப்போம், பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூ, ரொம்ப இல்ல, கொஞ்சமாக பயத்தை தந்து சோதிப்போம். சஹாபாக்கள் கூறினாங்க, நாங்க ஈமான் கொண்டுட்டோம், இஸ்லாத்தை ஏற்றுட்டோம், நாங்க எங்களுடைய மக்காவை விட்டு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சிட்டோம். ஆனா ஆரம்ப காலகட்டத்துல நாங்க காலையில எழும்பினதுல இருந்து தூங்குற வரைக்கும் எங்களோட ஒரு ஆயுதத்தை வைத்துக் கொண்டுதான் தூங்குவோம். எங்களோட ஒரு ஆயுதம் இருக்கும். ஏன் அந்த அளவுக்கு அந்த காலகட்டம் பயத்தால சூழப்பட்டிருந்தது. ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் மதீனாவில் இருந்தது. எப்ப என்ன நடக்கும் என்பது எங்களுக்கு தெரியாது. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், உங்களை நாங்கள் சோதிப்போம், மினல் ஹௌஃப், பயத்தை தந்து சோதிப்போம், வல் ஜூ, உங்களுக்கு ஒரு ஏழ்மை, ஒரு பசியை தந்து சோதிப்போம். எப்படி பசி? இதையும் சஹாபாக்கள் அனுபவிச்சாங்க. ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, எனக்கு பசி ஏற்பட்டு நான் மயக்கத்துல இருப்பேன், அந்த நேரத்துல யாரும் எனக்கு உணவளிப்பதற்கு கிடையாது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், நாங்க மூணு பிறைகளை கண்டுவிட்டோம், இரண்டு மாதத்தில் எங்க வீட்டில எந்த ஒரு சாப்பாடுமே கிடையாது. அப்ப அவங்களுடைய சகோதரியுடைய மகன் கேட்கிறாங்க, உர்வத் இப்னு சுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்ப என்னுடைய சாட்சியே, அப்ப உங்க சாப்பாடு என்ன சொன்னாங்க? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, எங்களோட வீட்டில சௌதான், இரண்டு சாப்பாடு, இரண்டு கருப்பு உணவுகள், அதுதான் என்ன, அத்தம்ரு வல்மா, ஈச்சம்பழமும் தண்ணீரும் தான் குடிப்போம் என்பதாக கூறினாங்க. அப்ப இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இந்த சோதனை கொடுக்கப்பட்டது, சஹாபாக்களுக்கும் இந்த சோதனை கொடுக்கப்பட்டது. சாப்பாடுவதற்கு சாப்பிடுவதற்கு வழி இல்லாம வயிற்றுல கல்லை கட்டி கொண்டும் இருந்தாங்க. எல்லா வகையான சோதனைகளையும் அவங்க எதிர்நோக்கினாங்க. வனக்ஸிம் மினல் அம்வால் வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத், அல்லாஹ் தஆலா அடுத்ததாக கூறுகிறான், இது மாத்திரம் சோதனை கிடையாது, உங்களுக்கு ஏழ்மையை தந்தும் சோதிப்போம். நல்ல தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவர் திடீரென்று சொல்லி அவர் பிசினஸ் உடைச்சிடுவோம். நல்ல நிலைமையில இருந்தவர் திடீரென்று சொல்லி அவர் கீழே வந்துடுவார். சஹாபாக்கள் மக்காவில் இருக்கிற காலத்துல நல்ல செல்வந்தர்களாக இருந்தாங்க. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய ஒரு செல்வந்தர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மிகப்பெரிய ஒரு தொழில் அதிபராக இருந்தாங்க. எப்ப இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்களோ அவங்களுடைய எல்லா சொத்துக்களும் குறைய ஆரம்பித்தது. எந்த அளவுக்கு குறைய ஆரம்பித்தது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி ஹதீஜா நாயகி அவங்கள அடக்கம் செய்யற நேரத்துல அவங்கள கஃன் செய்வதற்கு கூட ஆடை போதாத ஒரு நிலைமை. அதாவது முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அவர்கள் மக்காவில் இருக்கிற காலகட்டத்துல மிகப்பெரிய ஒரு செல்வந்தர். அவங்களுடைய உம்மா வாப்பா மிகப்பெரிய ஒரு செல்வந்தர்களாக இருந்தாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க, மக்காவுக்கு வந்தாங்க, மக்காவுல இருந்து மதீனாவுக்கு வந்தாங்க. காசு எதுவுமே கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அவர்கள் நடந்து வராங்க, பார்த்துட்டு கொஞ்சம் கவலைப்பட்டாங்க. அப்ப கேட்கப்பட்டது, ஏன் நீங்க கவலைப்படுறீங்க? இல்ல, முஸ்அப் அவர் ஒரு காலத்துல எவ்வளவு செல்வந்தரா வாழ்ந்தாரு, இன்றைக்கு அவர் வாராரு, அவருடைய ஆடை எந்த அளவுக்கு கிழிஞ்சிருக்கிறது என்று சொல்லி ரசூலுல்லாஹ் கவலைப்படுற அளவுக்கு சஹாபாக்களுடைய நிலைமை இருந்தது. அதே மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வனக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸ், உங்களுக்கு நேசமாக இருக்கிறவங்களை நீங்க இழக்கிற நேரத்திலையும் உங்களை சோதிப்போம். எங்களோட அன்பாக இருந்தவங்க, பாசத்தோட இருக்கிறவங்களை நாங்க இழக்க வைத்தும் உங்களை சோதிப்போம். சஹாபாக்கள்ல மிக முக்கியமான ஒரு சஹாபி ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள். அதாவது ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் மக்காவில் இருக்கிற காலகட்டத்தில் உமர் ரலியல்லாஹு அவர்களும் ஹம்சா ரலியல்லாஹு அவர்களும் தான் இஸ்லாத்துக்கு மிகப்பெரிய ஒரு தூணாக இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு சாச்சா. உஹதுடைய போரில் அவங்க கொலை செய்யப்படுறாங்க. சாதாரண முறையில கொலை செய்யப்படலை, அவங்களுடைய வயித்தை கிழித்து அவங்களுடைய வயிற்றுக்குள்ள இருந்து ஈரலை எடுக்கிற அளவுக்கு சோதிக்கப்பட்டாங்க, சித்திரவதை செய்யப்பட்டாங்க. அந்த அளவுக்கு கொலை செய்யப்பட்டது யாரு? ரசூலுல்லாஹ்வுடைய சாச்சா, ரசூலுல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமான ஒரு சஹாபி. சஹாபாக்கள் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் ஹம்சா ரலியல்லாஹு அவர்களுடைய மௌத்துக்கு கவலைப்பட்டதை போல வேறு யாருடைய மௌத்துக்கும் கவலைப்பட்டது கிடையாது. ரசூலுல்லாஹ் அவங்களை அடக்குற நேரத்துல சின்ன பிள்ளை மாதிரி தேமி தேமி அழுதாங்க என்பதாக கூறுறாங்க. அப்ப எங்களுக்கு நேசமாக இருக்கிறவங்களை வைத்தும் நாங்க சோதிக்கப்படுவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை மதீனாவுக்கு கூட்டிட்டு போறதுக்காக வேண்டி சஹாபாக்கள் மதீனாவாசிகள் எல்லாம் மக்காவுக்கு வந்து ஒரு உடன்படிக்கைக்கு வராங்க. வார நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சந்திக்கிற நேரத்துல ரசூலுல்லாஹ்வுடைய சாச்சா அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களும் இருக்கிறாங்க. அப்ப அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னாங்க அன்சாரிகளை பார்த்து, நீங்க ரசூலுல்லாஹ்வை மக்காவுல இருந்து மதீனாவுக்கு கூட்டிட்டு போறது பிரச்சனை கிடையாது. நீங்க கூட்டிட்டு போனீங்கன்னு சொன்னா மதீனாவில் இருக்கிற உங்களோட தலைவர்களை நீங்க இழக்க நேரிடும், உங்களுடைய சொத்துக்களை நீங்க இழக்க நேரிடும், உங்களுடைய குடும்பங்களை நீங்க இழக்க நேரிடும் என்று சொல்லி சொன்னாங்க. சஹாபாக்கள் அந்த அன்சாரிகள் சொன்னாங்க, என்ன நடந்தாலும் சரிதான் ரசூலுல்லாஹ் நீங்க நாங்க உங்களை கூட்டிட்டு போவோம் மதீனாவுக்கு. அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னதை போல அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள், மதீனாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர்கள் ஒருத்தர் சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டாங்க. அவருடைய குடும்பங்கள்ல எத்தனையோ பேர் ஷஹீதாக்கப்பட்டாங்க. எல்லாம் என்னத்துக்காக வேண்டி? அல்லாஹ்வுடைய தீனுக்காக வேண்டி, அல்லாஹ்வை முழுமையாக நம்பினதால ஏற்பட்ட சோதனைகள். அப்ப இந்த சோதனைகள் எல்லாம் யார் வெற்றி பெறுகிறாரோ அவர்தான் உண்மையான முஃமினாக கருதப்படுறாரு. அவருக்குத்தான் அல்லாஹ் தஆலா வாக்களிக்கிறான், லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்ல், வானம் பூமியுடைய பரக்கத்தை நாங்கள் திறந்து கொடுப்போம். அப்ப வானம் பூமியுடைய பரக்கத்தை திறந்து கொடுக்கிறேன்டா என்ன?
ஒரு மனிதன் இன்றைக்கு உலகத்துல நிறைய சம்பாதிக்கிறாரு, எல்லாம் இருக்கிறது, வீடு வாசல் காசு எல்லாமே இருக்கிறது. ஆனா அவரோட வாழ்க்கையில நிம்மதி இல்லை. காசு இருந்தா நிம்மதி வரும் என்று சொல்லிதான் சம்பாதிச்சோம். ஆனா இப்ப காசு இருந்தும் எங்களுக்கு நிம்மதி இல்லை. ஒருவர் ஏழையாக இருக்கிறார், ஏழையாக இருந்தும் அவருக்கு நிம்மதி இல்லாமல் தான் இருக்கிறது. காசு இருந்தும் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது. திருமணம் முடித்தும் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது. சரி, திருமணம் முடிக்காம இருந்தாலும் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது. அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அல்லாஹ்வோட ரஹ்மத் பரக்கத் அதுல இருந்து எடுக்கப்பட்டு விட்டது. அப்ப அல்லாஹ்வோட ரஹ்மத் பரக்கத் எங்களுக்கு வருமாக இருந்தால் நாங்க ஏழையாக இருந்தாலும் நிம்மதியாக வாழ இயலும், செல்வந்தராக இருந்தாலும் நிம்மதியாக வாழ இயலும், காசு இல்லாட்டியும் நிம்மதியாக வாழ இயலும், திருமணம் முடித்தாலும் நிம்மதியாக வாழ இயலும். அப்ப அதைத்தான் அல்லாஹ் தஆலா எதிர்பார்க்கிறான். அன்பானவர்களே, ஒரு மனிதனுடைய உள்ளத்துல ஈமான் குறைய ஆரம்பிக்கிற நேரத்துல அல்லாஹ்வோட பயம் இல்லாம போயிடும். அல்லாஹ்வோட பயம் உள்ளத்துல இல்லைன்னு சொன்னா அவன் தொழில மோசடி செய்வான், அவன் பேசினா பொய்யத்தான் பேசுவான், வியாபாரம் செய்யறங்கிற பேர்ல மக்களை ஏமாத்துவான், வெளிரங்கத்துல நல்ல மனிதரை போல இருப்பாரு, ஆனா உள்ரங்கத்துல மிக மோசமான ஒரு மனிதராக இருப்பார். ஏன் காரணம்? அவர் உள்ளத்துல ஈமான் கிடையாது. ஈமான் இல்லாததுனால அல்லாஹ்வோட பயம் இல்லாம போய்விட்டது. இமாம் அபுல் ஹசன் நதீர் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, அமெரிக்காவுல ஒரு காலகட்டத்தில் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அங்க வந்துட்டு சாராயம் குடிக்கிறதை நிப்பாட்டணும்னு சொல்லி கவர்மெண்டால ஒரு தடை போட்டாங்க. அதற்காக வேண்டி பல மில்லியன் டாலர் செலவழிச்சு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து விளம்பரப்படுத்தி இதுல வார ஆபத்துகளை சொல்லி எல்லாம் சொல்லி பார்த்தாங்க. ஆனா கடைசியாக அவங்களால முடியல, அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல அந்த கவர்மெண்ட் அனுமதி கொடுத்துட்டாங்க. இதுக்கு பின்னால என்ன செஞ்சிடுவோம், சாராயம் குடிக்கிறத அனுமதி அனுமதி கொடுத்துடுவோம், இதுக்கு பிறகு எதுவும் செய்யல. ஏன், என்ன காரணம்? மக்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான்ங்கிற ஈமான் கிடையாது. என்னை ஒருத்தன் பார்த்து கொண்டிருக்கிறான், அவன் அவன்தான் என்னை படைத்தான், அவன்தான் எனக்கு உணவு தருகிறான், அவன்தான் என்னை வாழ வைக்கிறான், நான் மௌத்தாகினதுக்கு பின்னால நான் அவன் பதில் சொல்லணும் என்கிற அந்த நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இல்லாதனால படைச்சவனை பற்றி ஒரு பயம் உள்ளத்துல இல்லை. அதனால மக்களுக்கு என்ன தடையை போட்டாலும் மக்கள் எடுக்க மாட்டாங்க, அவங்க செய்யற தப்பு அதிகரிச்சு கொண்டுதான் இருப்பாங்க. ஆனால் அன்பானவர்களே, நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார காலகட்டத்துல மக்காவுல எப்படி நாங்க இன்றைக்கு தண்ணி குடிக்கிறோமோ அதே மாதிரி சாராயம் குடிப்பாங்க வீட்டில சேகரிச்சு வச்சு. எப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த நேரத்துல நீங்க சாராயம் குடிக்காதீங்கன்னு சொல்லி சொல்லல. ரசூலுல்லாஹ் சொன்னது என்ன? நீங்க அல்லாஹ்வை ஈமான் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து உலகத்துல வாழுங்கள், அல்லாஹ்வோட கட்டளை வருகிறது, நீங்க சாராயம் குடிக்க கூடாதுன்னு சொல்லி. சஹாபாக்கள் சொல்றாங்க, எங்களுடைய சாராயம் வாய்க்கு கிட்ட வந்து விட்டது, கேள்விப்படுகிறோம் இது ஹராம் என்று சொல்லி, உடனே நாங்கள் வாய்க்கிட்ட இருக்கிறது தானே குடிச்சு போட்டு முடிவெடுப்போம் சொல்லி யோசிக்கல, கொண்டு போனதை தூக்கி போட்டுட்டு நாங்க வந்துட்டோம். இதுதான் ஈமான். அது உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய காலத்துல ஒரு பால் கலக்கிற ஒரு பெண்மணி, பால் விற்கக்கூடிய ஒரு பெண்மணி இரவு நேரத்துல பால் கலந்து அந்த பாலில் தண்ணி கலக்குறாங்க. அப்ப அந்த பெண்மணியுடைய மகள் சொல்றாங்க, இது உமருடைய ஆட்சியாக இருக்கிறது, பாலில தண்ணி கலக்கிறது கூடாது தானே, ஏன் கலக்குறீங்கம்மா என்று சொல்லி கேட்கிறாங்க. அப்ப அந்த தாய் சொன்னா, உமர் தான் இல்லையே வீட்டுல, உமர் என்ன பார்த்து கொண்டே இருக்கிறாரு, கலந்துடுவோமே. அப்ப அந்த பெண்மணி அந்த பெண்மணியுடைய மகள் சொல்றாங்க, உமர் இல்லாட்டியும் எங்களையும் உன்னையும் படைத்து அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறானே, அவன் பயம் உனக்கு இல்லையான்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப இது என்ன, எதனால வந்தது? அல்லாஹ்வை நம்பினாங்க, அல்லாஹ் மீது உள்ள அந்த பயம் உருவாக ஆரம்பித்தது.
ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலம் அல்லது அதுக்கு முந்தைய காலம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், புகாரி முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். மூணு பேர் என்ன செய்யறாங்க, ஒரு குகைக்குள்ள மாட்டிக்கொள்றாங்க. அந்த மூணு பேர் குகைக்குள்ள மாட்டிக்கொள்ற நேரத்துல அந்த குகையிலிருந்து வெளியாகுவதற்கு அவங்க மூணு பேர் பேசிக்கொள்றாங்க, நாங்க உலகத்துல என்ன நல்லமல் செய்திருக்கிறோமோ அதை சொல்லி அல்லாஹ்விடத்துல துவா செய்வோம், அல்லாஹ் தாலா வெளியாகக்கூடிய ஒரு வாசலை திறந்து தருவோம். அப்ப அதுல ஒருத்தர் துவா செஞ்சாரு, யா அல்லாஹ், நான் எனக்கு நேசமான ஒரு பெண்மணி என் குடும்பத்துல இருந்தா அந்த பெண்மணியோட நான் விபச்சாரத்தை ஈடுபடணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன். ஆனால் அந்த பெண்மணி அதற்கு இடம் கொடுக்கவில்லை. ஒரு கட்டத்துல எனக்கு அந்த சந்தர்ப்பம் அமைந்தது அந்த பெண்மணியோட விபச்சாரம் செய்வதற்கு. அந்த பெண்மணியோட விபச்சாரம் செய்வ நான் செய்வதற்கு நான் நெருங்கி விட்டேன். நெருங்கின நேரத்தில் அந்த பெண்மணி எனக்கு இடத்துல என்னிடத்துல ஒரு வார்த்தை சொன்னால், ஏ மனிதா, இத்தகுல்லா, அல்லாஹ்வை நீ பயந்து கொள் என்பதாக அந்த தருணத்துல சொன்னா, நான் அந்த தருணத்திலே அதை விட்டுட்டு நான் தூரமாகி வந்து விட்டேன் யா அல்லாஹ் என்று சொல்லி துவா செஞ்சார் அந்த மனிதர். இது ஏன்? அல்லாஹ்வோட பயம் உள்ளத்தில் ஆட்கொண்டிருந்தது. அல்லாஹ் மீதுள்ள நம்பிக்கை தான் பயத்தை உருவாக்கும். அப்ப நாங்க இன்னைக்கு எங்கட வாழ்க்கையில அஞ்சு நேரம் தொழுகிறோம் தான், அந்த அஞ்சு நேரம் தொழுகிறவர் தான் வெளியில வந்து பொய்ன்னு சொல்கிறார். அஞ்சு நேரம் தொழுகிறாரு, அவர் தான் பஜார்ல வியாபாரம் செய்யக்கூட பொய் சொல்லி வியாபாரம் செய்கிறார். அஞ்சு நேரம் தொழுகிறார் தான், அவர் தான் சொன்ன வாக்கு நிறைவேற்றார் இல்லை. அன்பானவர்களே, எங்களுடைய வெறுமனை தொழுகைகளை மாத்திரம் வைத்து அஞ்சு நேரம் தொழுகிறதுனால நாங்க ஒரு முஃமினாக மாறிவிட இயலா. நாங்க யோசிக்கணும், ஒவ்வொருத்தரும் கவலைப்படணும், என்னுடைய உள்ளம் எந்த அளவுக்கு அல்லாஹ்வை நம்பியிருக்கிறது. நான் பாவத்தை செய்யற நேரத்துல அட இந்த பாவத்துக்கு நான் நாளைக்கு மௌத்துக்கு பின்னால பதில் சொல்லணுமே, நாளைக்கு என்னுடைய குடும்பம் எல்லாம் இருக்குமே, என்னுடைய பிள்ளைகள் இருப்பாங்க, என்னுடைய மனைவி மக்கள் இருப்பாங்க, என்னுடைய தாய் தந்தையர்கள் இருப்பாங்க, என்னுடைய நண்பர்கள் இருப்பாங்க, முழு உலகமும் நாளைய கியாமத்துடைய நாளையில் இருக்கிற நேரத்துல அல்லாஹ் என்னிடத்துல வந்து கேட்டா, நீ இப்படி ஒரு பொய் சொன்னியே, நீ இப்படி ஒரு பாவத்தை சொன்னியேன்னு சொல்லி அல்லாஹ் என்னிடத்துல கேட்டா நான் அந்த மக்களுக்கு முன்னால் எப்படி நான் விடையளிப்பேன் என்கிற ஒரு பயம் உள்ளத்துல இல்லைன்னு சொன்னா உலகத்துல நாங்க என்ன வேண்டாலும் செய்ய இயலும். அப்ப உண்மையான முஃமின்களாக நாங்க உலகத்துல வாழவில்லை என்று சொன்னா அல்லாஹு தாலாவுடைய பயம் இல்லாமல் போய்விடும். நினைச்ச மாதிரி உலகத்துல வாழ ஆரம்பிக்கும், பேருக்கு முஸ்லிம்களாக இருப்போம். அதனாலதான் நாங்க இன்னைக்கு பாக்குறோமா இல்லையா, எங்க போனாலும் முஸ்லிம்களுக்கு நெருக்கடி, கஷ்டங்கள், பிரச்சனைகள் வாரத்துக்கு காரணம் என்ன? இவ்வளவு பள்ளிகள், பல லட்சம் பல கோடி முஸ்லிம்கள் இருக்கிறாங்க, பல மதரசாக்கள் இருக்கிறது, பல இடங்கள்ல தாவா சென்டர்கள் இருக்கிறது. இருந்தும் ஏன் முஸ்லிம்கள் இவ்வளவு பலகீனமாக இருக்கிறோம்? என்ன காரணம்? உண்மையான அந்த ஈமான் உள்ள அந்த பயம் உள்ள முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை மிக குறைவாக இருக்கிறது. சஹாபாக்களுடைய காலம், அவங்களுக்கு பின்னால் வாழ்ந்த காலத்துல நல்ல தன்மையுள்ள ஈமான் உள்ள தக்வா உள்ள முஸ்லிம்களுடைய அந்த எண்ணிக்கை அதிகமாக இருந்தது. இந்த காலத்துல முஸ்லிம்களாக வாழ்கிறோம், அல்லாஹ் எதிர்பார்த்த அல்லாஹ் கட்டளையிட்ட முஸ்லிம்களாக வாழக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவாகத்தான் இருக்கிறது. அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய இந்த அந்த வாக்கை எங்களால் அடைஞ்சு கொள்ள இயலாம இருக்கிறது. நீங்க உலகத்துல நீங்க ஈமானோட தக்வாவோட வாழுங்க. லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தி மினஸ் ஸமாஇ வல் அர்ல், வானம் பூமியுடைய பரக்கத்தை உங்களுக்கு தருவோம். மனமான வாழ்க்கையை நீங்க வாழ்வீங்க. நீங்க ஏழையா இருந்தாலும் உங்க உள்ளத்துல நிம்மதி இருக்கும், நீங்க செல்வந்தரா இருந்தாலும் உங்களுடைய உள்ளத்துல நிம்மதி இருக்கும், நீங்க திருமணம் முடித்தாலும் உங்களுடைய திருமண வாழ்க்கையில நிம்மதி இருக்கும். நிம்மதிக்காக வேண்டி நீங்க அலைய வேண்டிய அவசியமே கிடையாது. ரெண்டு விஷயத்தை நீங்க செஞ்சாலே போதும், அல்லாஹ்வை முழுமையாக நம்பி அவனை பயந்து உலகத்துல வாழுங்க.
அன்பானவர்களே, அப்ப இந்த வாழ்க்கை, இந்த கவலை எங்களிடத்துல வரணும். இப்ப நாங்க நினைக்கிறது என்ன, வாலிபரா இருக்கிறவரு அவர் இப்ப படிக்கிறாரு, அவர் ஜாப் செய்யறாரு, அவர் இப்ப உலகத்தை தேடட்டும், பள்ளிக்கு பிறகு வரட்டும். அப்ப நடுநிலைமையில் இருக்கிறவர் என்ன யோசிக்கிறாரு, இல்ல குடும்பம் இருக்கு, பிள்ளைகள் இருக்கு, பிள்ளையை வளர்க்கணும், தொழில் செய்யணும், பள்ளிக்கு வரதுக்கு டைம் இல்ல, தீண்ட விஷயத்துல ஈடுபட டைம் இல்ல, அதனால இன்ஷா அல்லாஹ் ஒரு நாற்பது வயசு ஒரு அறுபது தாண்டினதுக்கு பிறகு பின்னால் வரும். அறுபதுல இருக்கிறவர் என்ன யோசிக்கிறாரு, இப்ப பள்ளிக்கு போயிட்டு என்னதான் செய்யறாரு, வாலிப காலத்துல வந்திருக்கணும், ஒரு நாற்பது ஐம்பது வயசுல வந்திருக்கணும், இப்ப அது அறுபது எழுபது ஆகிட்டு இப்ப நடக்கவும் மேலாது, வீட்டுல படுத்த படுக்கையாக ஆகிவிடுகிறோம். அன்பானவர்களே, அல்லாஹ் தாலா சூரா கஹ்ஃப்ல ஒரு ஏழு பேருடைய வாழ்க்கையை சொல்கிறான். இந்த ஏழு பேரும் வந்து நாற்பது ஐம்பது வயசு கிடையாது, அறுபது எழுபது வயசு கிடையாது, வாலிபர்கள் சம்பந்தமாக பேசுகிறான். இந்த வாலிபர்கள் ஏழு பேரும் சாதாரண குடும்பத்தை சார்ந்தவர்கள் கிடையாது, அரச குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்பதை இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறாங்க. அவ்வளவு செல்வந்தம் உள்ள இந்த நாலு பேரும் அல்லாஹ் அவர்கள் எல்லாரும் அல்லாஹ்வை ஈமான் கொண்டார்கள், நம்பினார்கள். எப்படி நம்பினார்கள்? அந்த மன்னன் அவர்கள் ஏழு பேரையும் கூப்பிட்டு வந்து சொன்னான், நீங்க அல்லாஹ்வை வணங்கக்கூடாது, நான் காட்டக்கூடிய இறைவனைத்தான் நீங்களும் வணங்க வேண்டும், சிலை வணக்கத்தை நீங்களும் வணங்க பின்பற்ற வேண்டும். முழு ஊர் மக்களும் அந்த ஏழு வாலிபர்களுக்கும் எதிராக இருந்தாங்க. அந்த ஏழு வாலிபர்களுக்கும் என்ன பிரச்சனை? அரச குடும்பம், காசு இருக்கிறது, செல்வம் இருக்கிறது, நினைச்சபடி வாழ்ந்திருக்கலாம். ஆனா அந்த ஏழு வாலிபர்களுடைய உள்ளத்தில் இருந்த கவலை, எங்களோட இருக்கிற சமூகம் அல்லாஹ்வை மறுத்து வாழ் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களே, இணை வைத்துக் கொண்டிருக்கிறாங்களே, நாங்க இந்த இவங்களை இவங்களுடைய அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள நாங்க வந்துடக்கூடாது, நாங்க வெளியாகி போயிடுவோம். அல்லாஹ் தஆலா அந்த வாலிபர்களுடைய ஈமான பத்தி சொல்கிறான், குர்ஆன்ல சொல்கிறான் சூரா கஹ்ஃப்ல, வரபத்னா அலா குலூபி, அவங்களுடைய உள்ளத்தை நாங்க ஈமானை கொண்டு உறுதிப்படுத்தினோம். இஸ்காமு, அவங்க அந்த மன்னனுக்கு முன்னால் எழும்பியிருந்து, ஃபகாலு ரப்புனா ரப்புஸ் ஸமாவாதி வல் அர்த், எங்களுடைய இறைச்சகன் யாரு? அவன்தான் இந்த வானம் வானம் பூமியுடைய இறைச்சகனாக இருக்கிறான். வலன் நதுஉ மின் தூனிஹி இலாஹா, அந்த அவனை தவிர வேறு யாரையும் நாங்க கடவுளாக வணங்க மாட்டோம். அப்படி சொன்னோம் என்று சொன்னால் அது ஒரு ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு வார்த்தையாகத்தான் கருதப்படும் என்று சொல்லி ஐம்பது அறுபது வயசு உள்ளவங்க சொல்லல, வாலிபர்கள் சொன்னாங்க. அவங்க முழு உல முழு சொத்தையும் விட்டு, முழு ஊரை விட்டு, அந்த குடும்பத்துடைய கண்ணியத்தை விட்டு குகையில போயிட்டு வாழ்ந்தாங்க. அன்பானவர்களே, இதுதான் ஈமான், இதுதான் தக்வா. அப்ப இந்த ஈமான், இந்த தக்வா எங்களுடைய உள்ளத்திலே வர வேண்டும். நாங்க எங்களுடைய உள்ளத்திலேயும் அந்த ஈமான் தக்வாவை கொண்டு வருவதற்காக வேண்டி முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்துல கேட்கணும். நாங்க அஞ்சு நேரம் தொழுகிறோம், தொழுத உடனே அவசரமாக வெளியாகி போய்விடக் கூடாது. அல்லாஹ்விடத்துல கேட்கணும், மௌத்துக்கு முன்னாலே உறுதியான ஈமானை தாயா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவங்க. சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் தாலா குர்ஆன்ல பல இடங்கள்ல வர்ணிச்சு கூறுகிறான், கண்ணியப்படுத்தி கூறுகிறான். அப்படிப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை வரலாறு நாங்க எடுத்து பார்க்கிற நேரத்துல, சக்கராத்துல நேரத்துல அவங்க பயந்தாங்க, நான் சரியான முறைக்கு அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பின்பற்றி உலகத்துல வாழ்ந்தேனா, மௌத்துக்கு பின்னால் உள்ள என்னுடைய வாழ்க்கை நல்லதாக அமைஞ்சிடுமா என்கிற பயம் அந்த மக்களுடைய உள்ளத்துல இருந்தது. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருந்தாலும் அவங்களுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் தொழுவாங்க ஹத்தா தவர்ரமத் கதமா, அவங்களுடைய கால் பாதம் வீங்கி வெடிக்கிற அளவுக்கு நின்று தொழுவாங்க. அப்ப நாங்கெல்லாம் அன்பானவர்களை, நாங்கள் கவலைப்படணும். சின்ன அமல்களை செய்துவிட்டு நாங்கள் நினைச்சிடக்கூடாது, இது போதும் தானே, அஞ்சு நேரம் தொழுகிறோம் தானே, அப்ப இதுக்கு பிறகு என்ன இருக்கிறது? நாங்க எங்களை சோதிக்கணும், எந்த ஈமான் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கிறது. கஷ்டம் வார நேரத்துல நான் யோசிக்கிறேனா, அட என்னடா தொழுது தொழுதும் ஒன்றும் கிடைக்கவில்லை என்று சொல்லி யோசிக்கிறேனா? கஷ்டம் வார நேரத்துல என்னுடைய தொழுகையில குறைபாடு இருக்கிறது, என்ற வாழ்க்கையில நான் ஏதோ ஒரு பாவம் செய்கிறேன், அதனாலதான் இந்த கஷ்டம் வருகிறது, நான் அதை சரி செய்யணும் என்று சொல்லி நாங்க யோசிக்கிறோமா? அன்பானவர்களே, சஹாபாக்கள் அப்படித்தான் யோசிச்சாங்க. ஒரு பிரச்சனை வருவது, ஒரு நெருக்கடி வருவது, வாழ்க்கையில கஷ்டம் வர நேரத்துல அவங்க யோசிச்சது இந்த பிரச்சனைக்குரிய காரணம் என்ன, எந்த வாழ்க்கையை நான் செக் பண்ணணும், எந்த ஈமான நான் செக் பண்ணணும், எந்த ஈமான் உள்ள ஒரு பிரச்சனை தான், என்னுடைய அமல்ல உள்ள ஒரு பிரச்சனை தான் இந்த வாழ்க்கையில அடிக்கிறது. அப்படி ஒவ்வொரு மனிதர்களும் சிந்திக்க ஆரம்பிச்சோம் என்று சொன்னால் எங்களோட வாழ்க்கையில் உள்ள எல்லா நெருக்கடிகளையும் அல்லாஹ் தாலா லேசாக்கி தந்துடுவான். ஆனால் அன்பானவர்களே, நாங்கள் ஒவ்வொருத்தரும் அல்லாஹ்விடத்துல கவலைப்பட்டு நாங்க கேட்கணும் ஈமான, அல்லாஹ் எனக்கு அஞ்சு நேரம் தொழக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறா, இந்த தொழுகையில எனக்கு ஒரு இஸ்திகாமத்தை தா, நிரந்தரத்தை தா, இந்த தொழுகையை அழகாக்கித்தா, இந்த தொழுகையின் மூலமாக உதவி பெறக்கூடிய மக்களை போல எங்களையும் ஆக்கிடியா அல்லாஹ், ஈமான உறுதியாக்கித்தா, மௌத்து வரைக்கும் உன்னை நம்பி வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தை தா, பாவத்திலிருந்து நாங்க தூரமாகக்கூடிய ஒரு ஈமானத்தை தா, ஈமானை தா, ஹராமான விடயங்கள்ல இருந்து தூரமாகக்கூடிய ஒரு ஈமானை தா என்று சொல்லி நாங்க அல்லாஹ்விடத்துல கேட்கணும். அல்லாஹ்விடத்துல கேட்காம அல்லாஹ் எப்படி தருவான்? நாங்க ஒரு எங்களுக்கு ஒரு தேவைன்னு சொன்னா ஒருத்தர் கேட்டா தான் தருவாரே தவிர கேட்காம தர மாட்டார். அதே மாதிரி எங்க ஒவ்வொருத்தருக்கும் இப்ப இருக்கிற தேவை, உலகத்துடைய அறிவு எல்லா இடத்துலையும் இருக்கிறது, பிசினஸ் செய்யற நாலேஜ் எல்லா இடத்துலையும் இருக்கிறது, எஜுகேஷன்ல எல்லாரும் பெரிய பெரிய லெவலுக்கு வந்துட்டோம். ஆனா நாங்க இன்னும் ஈமான்ல தாழ்ந்த நிலைமையில தான் இருக்கிறோம். அந்த ஈமான நாங்க டெவலப் பண்ணணும், ஒரு நல்ல ஒரு அபிவிருத்தி உள்ள ஒரு ஈமானாக வரணும் என்று சொன்னா நாங்க அல்லாஹ்விடத்துல கேட்டு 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 தான் அதை உறுதியாக்கணுமே தவிர நாங்க சும்மா இருந்து கிடைக்காது. ஆனால் அன்பானவர்களே, இந்த இப்படியான ஒரு சந்தர்ப்பங்கள் அல்லாஹ் தாலா தந்திருக்கிறான். இது ஒரு மலக்குமார்கள் ஒன்று கூடியிருக்கக்கூடிய ஒரு மஸ்ஜிதுடைய ஒரு சூழலாக இருக்கிறது. நாங்கள் ஒவ்வொருத்தரும் உள்ளத்துல நீயத்து வைக்கணும், எந்த ஈமான்ல நான் குறையுள்ளவனாக இருக்கிறேன், அந்த ஈமான் அதிகரிப்பதற்காக வேண்டி நாங்கள் அல்லாஹ்விடத்துல நாங்கள் நிறைய துவா செய்யணும் என்று சொல்லி ஒவ்வொருத்தரும் நீயத்து வைக்கணும். அதனால் இங்க வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் வந்தோம், சாமான் எடுத்தோம், ஏதோ நிகழ்ச்சி நடந்துக்கு அதனால முடிஞ்சிட்டு இன்னொரு மாசம் வருவோம் என்று இல்லாம நாங்க வரக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நல்ல எண்ணத்தோட பள்ளியிலிருந்து வெளியாகிட்டு போகணும். என் வாழ்க்கையில இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது, நான் சரியான முறைக்கு தொழுகிறேன் இல்லை, இதுக்கு பின்னால் நான் சரியாக தொழுவேன், நான் தொழுகிறேன் தான், தொழுகையில பேணுதல் கிடையாது, இன்றைக்கு லுகர் தொழுதான் நாளை அன்றைக்கு தான் அடுத்த லுகர் தொழுகிறேன், அஞ்சு நேரம் பேணுதலாக தொழுவது கிடையாது, பொடுபோக்காக இருக்கிறேன், இதுக்கு பின்னால நான் அதை சரியாக செய்யணும். அல்லாஹ் மீது உள்ள நம்பிக்கை குறைஞ்சிருக்கிறது, கஷ்டம் வார நேரத்தில் அல்லாஹ்வை மறந்து பேசுகிறேன், இதுக்கு பின்னால நான் அப்படி செய்யக்கூடாது, அல்லாஹ்வோட நெருக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய செயல்களில் ஈடுபடணும் என்று சொல்லி நாங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு நீயத்தோட இந்த மஸ்ஜிதிலிருந்து வெளியாகி போகக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தாலா எம் அனைவருக்கும் தந்தருவானாக. அல்லாஹ் எம் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. அல்லாஹ் எங்களுடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி தந்துடுவாயாக. அல்லாஹ் எங்களுடைய ஈமானை அதிகரித்து தந்துடுவாயாக. எல்லா நிலைமையிலையும் உன்னை பயந்து வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தை தந்துடுவாயாக. ஹராத்தை விட்டு எம் அனைவர்களையும் யா அல்லாஹ் தூரமாக்கி விடுவாயாக. அல்லாஹ் இந்த மஜ்லிஸை கபூல் செய்து போய் அல்லாஹ் இந்த சபையை கபூல் செய்து யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த சபையை யா அல்லாஹ் நல்ல முறையில ஒருங்கித்து தந்திருக்கக்கூடிய அனைவர்களையும், இதுக்கு பங்கு பங்களிப்பு செய்திருக்கக்கூடிய அனைவர்களுடைய ஹாஜாத்துகளை நிறைவேற்றி கொடுத்துருவாயாக. யா அல்லாஹ், இந்த துவாவை அங்கீகரித்துக் கொள்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனத வகினா வஃபில் ஆখিরাতি ஹஸனத வகினா அஸாபன்னார். வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா நபியிக்கல் கரீம் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.